நேர்மையான வழியில தளபதியை ஜெயிக்க முடியாது அப்படிங்கறத திமுக இப்பவே உணர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பயங்கரமா அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா திமுக IT wing என்னதான் செஞ்சாலுமே அரை மணி நேரத்துல வசமா மாட்டிக்கிறாங்க. ஓகே, இப்போ சோசியல் மீடியால என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். போன சனிக்கிழமை தளபதி நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் வந்தாரு. தளபதிக்கு எப்படிப்பட்ட கூட்டம் கூடுச்சு அப்படிங்கறத கண்டிப்பா எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா திமுக IT wing என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விஜய்க்கு கூட்டமே கூடல, ஏஐ மூலமா கூட்டம் இருக்கிற மாதிரி சோசியல் மீடியால காட்டிக்கிறாங்க அப்படின்னு ஒரு இமேஜை பரப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த இமேஜில் பாத்தீங்கன்னா கூட்டமே இல்லாத ஒரு போட்டோவை வச்சு இதுதான் ஒரிஜினல் போட்டோ, கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்க இந்த ஒரு போட்டோ ஏஐ மூலமா கிரியேட் பண்ணுது அப்படின்ட்டு சோசியல் மீடியால ஒரு அவதூறை பரப்ப ஆரம்பிச்சாங்க. எல்லாமே சரிதான்ப்பா, ஆனா மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டியே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் திமுக IT wing வேலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா திமுக தான் தளபதிக்கு கூட்டமே இல்லாத மாதிரியான ஒரு இமேஜை ஏஐ மூலமா கிரியேட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த போட்டோல ஏஐ லோகோ இருந்ததை கவனிக்காம அப்படியே போஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. இந்த கூத்து ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் திமுக IT wing என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல தூய்மை பணியாளர்கள் சென்னையில போராட்டம் நடத்திருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாரையுமே கைது பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. சோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் அந்த மண்டபத்துக்கு போயிருக்காங்க. நம்ம நிர்வாகிகள் கிட்ட அந்த தூய்மை பணியாளர்கள் இந்த திமுக ஆட்சியை பத்தி பயங்கரமா திட்டி பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை எடுத்து இப்ப திமுக IT wing என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விஜய் சுற்றுப்பயணத்துக்கு தலைக்கு 300 ரூபாய் கொடுக்கறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு டிவிகே நிர்வாகிகள் சொன்னபடி காசு கொடுக்கல, அதனால அங்க இருக்க மக்கள் அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்ட்டு ஒரு பொய்யான வதந்தியை திமுக IT wing social மீடியால பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவோட இந்த சதி வேலையும் பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கல. உண்மை என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே நண்பா, திமுக இப்படி எல்லாம் செய்யறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.